வணக்கம், நான் உங்க CHENNAI INDIAN Ravi. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். பிக்பாஸ் season 7 day 86. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை ஒரு டாஸ்க் வச்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ticket to finale task. So Bigg Boss சொல்லும் போதே வந்து இந்த டாஸ்கில் யார் வெளியில் போகிறா, யார் ஃபினால் வருவான்ற மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முயல் டாஸ்க் இது. ஸோ அந்த டாஸ்கில் பார்த்தீங்கன்னா பாயிண்ட்ஸ் வாங்கினது கடைசியாக ப்ளே வந்து பயங்கரமாக இருந்தது. ரொம்ப ஃபிசிக்கலான டாஸ்க் இது. இந்த டாஸ்கில் வந்து ரொம்ப அடியும் பட்டது. கடைசியாக வின் பண்ணது பார்த்தீங்கன்னா விஷ்ணுக்கு 3 பாயிண்ட்ஸ் கிடைச்சது, மணிக்கு 2 பாயிண்ட்ஸ், மாயாக்கு 1 பாயிண்ட். இந்த டாஸ்க் நடக்கிறதுக்குள்ள பார்த்தீங்கன்னா பயங்கரமான சண்டை நிக்சனுக்கும் தினேஷ்க்கும். நீங்கள் ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு தினேஷை சொல்லிட்டு இருந்தாரு. தினேஷ் உங்களுக்கு வேணும்னா வெளியில போயிட்டு கேமை விட்டு வெளியில போயிட்டு நீங்கள் ஓட் பண்ணுங்க, இங்கே வந்துட்டு நீங்கள் ஆடியன்ஸ் மாதிரி பிஹேவ் பண்ணாதீங்கன்னு நிக்சன் சொல்ல, அதுக்கு தினேஷ் பயங்கரமாக சண்டை போட, இது ஒரு சண்டை நடந்துட்டு இருந்ததுன்னா அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பூர்ணிமா வந்து பயங்கரமாக கோவப்பட்டாங்க விஷ்ணு மேலே. ஒரு சைட் கேம் விளையாடுறாங்க, குரூப்பாக விளையாடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் விஷ்ணு, மணி, ரவீனா இவங்க ஒரு குரூப்பாக பிஹேவ் பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்கு நடுவில் இன்னும் கொஞ்சம் ஜாலியாக இருந்தது அப்படின்னா என்னன்னா, விசித்ரா வந்து அவங்க டான்ஸ் ஆடும்போது அந்த சினி ஃபீல்டில் எப்படி அந்த எக்ஸ்பிரஷன்ஸ் பண்ணுவாங்க, அந்த டான்ஸ் மாஸ்டர்ஸ்லாம் எப்படி சாங் முடிஞ்சோன்னா அவங்க கிட்ட எப்படி எக்ஸ்பிரஷன்ஸ் கேட்பாங்கன்னு சொல்லி கொஞ்சம் பண்ணி காமிச்சாங்க. அந்த கிஸ் சீனு அதெல்லாம் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லா இருந்தது. ஏன்னா நமக்கு இதெல்லாம் இந்த மாதிரி தான் எடுப்பாங்களான்னு சொல்லி ஆச்சரியமா இருந்தது. ஒரு சாங் முடிஞ்சோன்னே சில சீன்ஸ் எடுத்து இன்ட்ரக்ஷன்ஸ்ன்னு சொல்லிட்டு அதை வந்து ஆட் பண்ணுவாங்க போல இருக்கு. இது வந்து நமக்கு புதுசாக இருந்தது அவங்க சொன்ன விஷயத்துல. ஸோ உங்களுக்கு இது தெரியுமா? கமெண்ட் பண்ணுங்க.